இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ் நம்ம தலை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தலை அப்படின்னா ஆப்வியஸ்லி எஸ் விஸ்வாசம் படம் தான். ஸோ விஸ்வாசம்காக ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிருப்பீங்க. ஸோ இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் பிங்க் அப்படிங்கிற மூவி, எஸ் நம்ம அமிதாப் பச்சன் சார் நடித்த ஒரு சூப்பரான ஃபிலிம் அண்ட் அதில் கூட அவர் அட்வொகேட்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த படத்தை தான் நம்ம thala 59 வந்து ரீமேக் பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நியூஸ் தான். தெரியாத நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிங்க் மூவி அப்படிங்கிறது 3 பெண்களை பேஸ் பண்ணி எடுக்கிற ஒரு ஸ்டோரின்னு சொல்லிட்டு அந்த 3 பெண்களில் ஒரு ஹீரோயினை இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன். அவங்க யார் அப்படின்னு கேட்குறீங்க, யாருக்கும் தெரியாமல் இருக்காது கண்டிப்பாக. ஒரு ஃபேமஸான டேரக்டர் பிரியதர்ஷன் அண்ட் லீலாவோட பொண்ணு தான் கல்யாணி பிரியதர்ஷன். ஸோ 3 பெண்கள்லாம் அவங்க ஒரு பெண்ணாக பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஹீரோயினாக பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியே அவங்க மலையாளம் அண்ட் தெலுங்குல ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் துல்கர் சல்மான் கூட பேராவும் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த படத்தில் நடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் இது வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். பாக்கி 2 பேர் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் யாராக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம simbu வருது STR அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது சூப்பர் நியூஸாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே அவரோட படம் இப்போ வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வரப்போகுது. இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் என்ன ஃபிலிம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும் போது தான் ஒரு பயங்கரமான அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்கட் பிரபு சார் இயக்கத்தில் நம்ம STR வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ என்ன ஃபிலிம் அப்படின்னா மாநாடு அப்படிங்கிற படத்தில் நடிக்க போகிறாங்க. ஸோ மாநாடு கதையை வந்து நம்ம வெங்கட் பிரபு இந்த எடிட்டர் கேஎல் பிரவீன் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா இந்த படத்தை ரொம்ப பாராட்டி அண்ட் வெங்கட் பிரபு சார் வந்து பாராட்டி ட்வீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ரூபன் வந்து என்ன கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா, இப்போதான் இந்த படத்தோட கதையை கேட்டேன், தலையே சுத்திருச்சு, ஒரு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் வந்தது, இப்படி ஒரு படம் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு I'm waiting for that அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புகழ்ந்து போட்டிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் simbu வந்து ஒரு நெகட்டிவ் கைண்ட் ஆஃப் ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு போயிட்டு இருக்கு. பட் கண்டிப்பாக Simbu and Venkat Prabhu combination confirm ஆயிருக்கு. அண்ட் எடிட்டிங் வந்து கேஎல் பிரவீன் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த காம்பினேஷனுக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் தெரிவிச்சிருங்க. இந்த ரெண்டு நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் kalakkal cinema notification பெல்ல டாங்னு தட்டிடுங்க. Until then, Tata bye bye, from Swathi Krishnan.